வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து இயர்லி ஒன்ஸாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2004 ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்ட் 1 பார்ட் 2 வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 3 வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து 101வது வினாவிலிருந்து 150 வினா வரை இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் 1லேருந்து 100 வினாக்கள் பார்க்கல அப்படின்னா first part 1 video, part 2 video link வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வினாக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். கல்விக்கான தேசிய கொள்கை சிபாரிசு செய்யப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1986. சரிங்களா? ஸோ 1986 தான் வந்து கல்விக்கான தேசிய கொள்கையை வந்து சிபாரிசு வந்து பண்ணியிருப்பாங்க. அடுத்து 102வது வினா பாருங்கள். முறைசாரா கல்வி, அதாவது நான் ஃபார்ம்டு எஜுகேஷன் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வயது வந்தோர் கல்வி, அதாவது அடல்ட் எஜுகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முறைசாரா கல்வி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வயது வந்தோர் கல்வி. அடுத்து 103வது வினா பாருங்க. காந்திய முறையிலான கல்வி டேசன் அழைக்கப்படுவதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை கல்வி, அதாவது பேசிக் எஜுகேஷன். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திய முறையிலான கல்வி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அடுத்து 104வது வினா பாருங்க. சமூகத்திற்கு உதவும் பலன் தரக்கூடிய வேலையை கல்வி பாடத்திட்டத்தில் கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்த பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா கேதாரி குழு. ஸோ இந்த கேதாரி குழு தான் பார்த்தீங்க அப்படின்னா சமூகத்திற்கு உதவக்கூடிய பாடத்தை வந்து பலன் தரிய இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடத்தில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ எந்த குழுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேதாரி குழு வந்து பரிந்துரை செய்து அதை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 105வது கேள்வி பாருங்கள். ஆசிரம் பள்ளியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தர். ஸோ அரவிந்தர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரம் அப்படிங்கிற ஒரு பள்ளியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து 106வது வினா பாருங்கள். நவோதயா பள்ளிகளின் முக்கிய குறிக்கோள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீத்திறன் பெற்ற சிறுவர்களுக்கு கல்வி கற்பித்தல். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நவோதயா பள்ளிகளினுடைய முக்கிய குறிக்கோள். அடுத்து 107வது வினா பாருங்க. நுண்ணறிவு என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பினோ. ஸோ பினோ தான் பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணறிவு என்ற பதத்தை வந்து முதன் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து 108வது வினா பாருங்க. கரும்பலகை செயல் திட்டம் இதனை மேம்படுத்த கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடக்கநிலை பள்ளிகள். ஸோ தொடக்கநிலை பள்ளிகள் அந்த கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பலகை செயல் திட்டத்தை வந்து மேம்படுத்தி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 109வது வினா பாருங்க. இந்திய கல்வியின் முக்கிய குறிக்கோள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சமத்துவம். சரிங்களா? ஸோ சமத்துவம், இந்திய கல்வியின் முக்கிய குறிக்கோள் வந்து சமத்துவம். அடுத்து 110வது வினா பாருங்க. பரிசோதனையற்ற தொழில்நுட்பம், அதாவது நான் டெஸ்ட் டெக்னிக் குறிப்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணல். ஸோ இன்டர்வியூன்னு சொல்கிறாங்க. பரிசோதனையற்ற தொழில்நுட்பம் வந்து குறிப்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணல்.
அடுத்து 111வது வினா பாருங்க. தமிழ் இலக்கிய வரலாற்றை தமிழில் முதலில் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசு பிள்ளை. சரிங்களா? தமிழ் இலக்கிய வரலாற்றை தமிழில் முதலில் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசு பிள்ளை. அடுத்து 112வது வினா பாருங்க. பாரத சக்தி மகாகாவியம் பெற்ற விருது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜன் விருது. ஸோ ராஜராஜன் விருது தான் பார்த்தீங்க அப்படின்னா பாரத சக்தி மகாகாவியம் வந்து பெற்ற விருது. அடுத்து 113வது வினா பாருங்க. அப்துல் கலாம் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்னி சிறகுகள். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். பட் 2004 வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 114வது வினா பாருங்க. சரஸ்வதி மகால் நூலகம் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதுவும் வந்து 2004 வினாக்களில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து 115வது வினா பாருங்க. அண்ணா எழுதிய சிறுகதைகளில் ஒன்றினை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை. சரியா? அண்ணா எழுதிய சிறுகதைகளில் ஒன்றினை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை. அடுத்து 116வது வினா பாருங்க. குடியரசு இதழின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரியார். ஸோ பெரியார் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு இதழினுடைய ஆசிரியர். அடுத்து 117வது வினா பாருங்க. நஞ்சில் நாட்டு மக்கள் வழி மான்மியம் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரியா? ஸோ நாஞ்சில் நாட்டு மக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து எழுதியிருப்பார். அடுத்து 118வது வினா பாருங்க. மனோகர் நடித்த நாடகங்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கிய சபதம். ஸோ சாணக்கிய சபதத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனோகர் நடித்த நாடகங்களில் ஒன்று. அடுத்து 119வது வினா பாருங்க. கதகளி நடனம் நடைபெறும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின். சரியாங்களா? இதெல்லாம் 2004 வினாக்களை வந்து கேட்டிருக்காங்க. எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2001 அப்புறம் 2003 2004 இந்த வினாக்களை எல்லாமே கொஸ்டின்லாம் எடுத்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எளிமையான வினாக்களாக வந்து கேட்டிருப்பாங்க. பேசிக் கொஸ்டின் தான். சரிங்களா? ஏன்னா பேசிக் தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதுகிறோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ PGTRB exam அப்படின்னா யூஜி பிஜி வந்து நல்லா படிப்பாங்க. ஆனால் அந்த பேசிக்கான இது இந்த 6th book அப்புறம் 11th 12th book இதெல்லாம் வந்து இதெல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும், நாம படிச்சிடோம்னு சொல்லி படிக்காமல் போயிடுவாங்க. பட் பேசிக்கான கொஸ்டின் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து 2004 கொஸ்டின். சரிங்களா? 2019 ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்க்கும்போது அதில் எப்படி வினா இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து 120வது வினா பாருங்கள். வந்தே மாதரம் என்னும் பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்சி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6th standard student போய் கேட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதுவும் வந்து 2004 கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து 121வது வினா பாருங்கள். தமிழ் காதல் நூலாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாசு பா மாணிக்கம். ஸோ வாசு பா மாணிக்கம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் காதல் நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 122வது வினா பாருங்கள். திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 38. அடுத்து 123வது வினா பாருங்கள். பண் வகுக்கப்பட்ட தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடல். ஸோ பரிபாடல் தான் பார்த்தீங்க அப்படின்னா பண் வகுக்கப்பட்ட ஒரு தொகை நூல்.
அடுத்து 124வது வினா பாருங்கள். தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இறையானார் அகப்பொருள் உரை. சரிங்களா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமில் ப்ளஸ் நிறைய எக்ஸாமில் வந்து இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், மிக முக்கியமானது. தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறையானார் அகப்பொருள் உரை. அடுத்து 125வது வினா பாருங்கள். முதன் முதலில் தமிழ் பல்கலைக்கழகம் ராஜராசன் விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். சுத்தானந்த பாரதியார் தான் பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதல்ல தமிழ் பல்கலைக்கழகம் ராஜராசன் விருது பெற்றவர். சரிங்களா? அடுத்து 121வது வினா பாருங்கள். 126வது வினா, கல்வி மற்றும் தொழில்நுட்ப முறைகளில் முக்கிய பங்கேற்கும் நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ. ஸோ இந்த யுனெஸ்கோ நிறுவனம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி மற்றும் தொழில்நுட்ப முறையில் வந்து முக்கியமாக பங்காற்றக்கூடிய ஒரு நிறுவனம். அடுத்து 127வது வினா பாருங்க. கல்வி கற்பித்தலில் உபகரண நிலையினை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னர். ஸோ ஸ்கின்னர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கற்பித்தலில் வந்து உபகரண நிலையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். யாருன்னா ஸ்கின்னர். அடுத்து 128வது வினா பாருங்க. சிறுவர்களிடம் உள்ள ஆக்கத்திறனை எவ்வாறு ஊக்குவிக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா விரி சிந்தனை. ஓகேங்களா? ஸோ ஒரு சிறுவனை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ப்ளஸ் ஏதாவது ஒரு ப்ரைஸ் தரம் சொல்லலாம் அப்படின்னா அவங்க வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. சிறுவர்களிடம் உள்ள ஆக்கத்திறனை எவ்வாறு ஊக்குவிக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா விரி சிந்தனை. அடுத்து 129வது வினா பாருங்க. வளமளிக்கும் திட்டம் இவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. யாருக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெய்த்திறன் பெற்ற சிறுவர்களுக்காக வந்து வளமளிக்கும் திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து 130வது வினா பாருங்க. ப்ராஜெக்ட் மூலமாக தொழில்நுட்பங்களில் இது ஒன்று. அதாவது ப்ராஜெக்ட் மூலமான தொழில்நுட்பங்களில் இது ஒன்று அப்படின்னா TAT. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் முறையில் வந்து ஒரு நுட்பம். அடுத்து 131வது வினா பாருங்க. ஊரும் போரும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. ஸோ ராபி சேதுப்பிள்ளை தான் பார்த்தீங்க அப்படின்னா ஊரும் போரும் அப்படிங்கிற ஒரு நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 132வது வினா பாருங்க. ஏட்டில் எழுதா கவிதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்னகாமு. ஸோ அன்னகாமு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏட்டில் எழுதா கவிதைகள் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 133வது வினா பாருங்க. வரலாற்று கதை பாடல்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன் கதை. ஸோ காத்தவராயன் கதை தான் பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்று கதை பாடல்களில் ஒன்று. அடுத்து 134வது வினா பாருங்க. ஏலலோ ஐலசா என்ற சொற்கள் இடம்பெறும் பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வழிபாட்டு பாடல். ஸோ ஏதாவது ஒரு கனமான பொருள் இல்லைனா கடல் அந்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏலலோ ஐலசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிபாட்டு பாடல். அடுத்து 135வது வினா பாருங்க. உலகம் சுற்றிய தமிழர் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா AK Chettiar. So AK Chettiar தான் பார்த்தீங்க அப்படின்னா உலகம் சுற்றிய தமிழர் அப்படின்னு வந்து நம்ம போற்றுதோம்.
அடுத்து 136வது வினா பாருங்கள். திவாகரம் என்பது என்ன நூல்னு பார்த்தீங்க அப்படின்னா நிகாண்டு நூல். ஸோ நிகாண்டு நூல் பார்த்தீங்க அப்படின்னா திவாகரம் என்பது என்ன நூல்னு பார்த்தீங்க அப்படின்னா நிகாண்டு நூல். அடுத்து 137வது வினா பாருங்கள். தமிழகத்தின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி. ஸோ கல்கியை தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கும். அடுத்து 138வது வினா பாருங்கள். தீபம் என்ற இதழை நடத்தியவர் பெயர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நா பார்த்தசாரதி. ஸோ நா பார்த்தசாரதி தான் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் என்ற இதழை வந்து நடத்தியவர். அடுத்து 139வது வினா பாருங்கள். ராஜம் கிருஷ்ணன் புதினங்களில் குறிஞ்சித்தேன் காட்டும் வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடகர் வாழ்வு. சரிங்களா? ஸோ ராஜம் கிருஷ்ணன் புதினங்களில் குறிஞ்சித்தேன் காட்டும் வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா படகர் வாழ்வு. அடுத்து 140வது வினா பாருங்க. என் கவிதை என்னும் பெயரில் தமது வரலாற்றை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர் தான் பார்த்தீங்க அப்படின்னா என் கவிதை அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதியிருப்பார். அடுத்து 141வது வினா பாருங்க. பெரிய புராணத்தின் முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தொண்டர் தொகை. ஸோ திருத்தொண்டர் தொகை தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய புராணத்தினுடைய முதல் நூல். அடுத்து 142வது வினா பாருங்க. காந்தி பிள்ளை தமிழ் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராய சொக்கலிங்கம். ஸோ ராய சொக்கலிங்கம் தான் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி பிள்ளை தமிழ் பாடியவர். சரியா? அடுத்து 143வது வினா பாருங்க. அகிலன் எழுதிய புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரப்பாவை. ஸோ சித்திரப்பாவை தான் பார்த்தீங்க அப்படின்னா அகிலன் எழுதிய ஒரு புதினம். அடுத்து 144வது வினா பாருங்க. ஓர் இரவு என்ற நாடகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா. ஸோ அண்ணா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓர் இரவு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து எழுதியிருப்பார். அடுத்து 145வது வினா பாருங்க. கண்ணீர் பூக்கள் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்தா. ஸோ மேத்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணீர் பூக்கள் அப்படிங்கிற ஒரு கவிதை நூலினுடைய ஆசிரியர். அடுத்து 146வது வினா பாருங்க. புலவர் குழந்தை இயற்றிய நூலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராவண காவியம். ஸோ ராவண காவியம் தான் பார்த்தீங்க அப்படின்னா புலவர் குழந்தை இயற்றினுடைய, அதாவது புலவர் குழந்தை இயற்றிய நூலின் பெயர். அடுத்து 147வது வினா பாருங்க. உரையிடப்பட்ட பட்டுடை செய்யுள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உரையிடப்பட்ட பட்டுடை செய்யுள். அடுத்து 148வது வினா பாருங்க. மாதவி ஆடிய ஆடல்களின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 11 ஆடல். சரிங்களா? ஸோ மாதவி ஆடிய ஆடல்களின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 11 ஆடல். அடுத்து 149வது வினா பாருங்க. சீவக சிந்தாமணியின் வேறு பெயரை குறிப்பிடுங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணநூல். ஓகேங்களா? ஸோ மணநூல் தான் பார்த்தீங்க அப்படின்னா மணநூல் வந்து சீவக சிந்தாமணியுடைய வேறு பெயர். அடுத்து 150வது வினா பாருங்க. அகநானூற்று பாடல் ஒன்றினை பற்றிய மூவாவின் திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவ செய்தி. ஓகேங்களா? ஸோ அகநானூற்று பாடல் ஒன்றினை பற்றிய மூவாவின் திறனாய்வு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவா செய்தி.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2004 நடைபெற்ற 150 வினாக்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். சரியா? இந்த 150 வினாக்களும் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பேசிக்கான கொஸ்டின், யார் எந்த நூலை எழுதுனாங்க, அந்த ஆசிரியர் பெயர் என்ன, இந்த மாதிரி தான் வந்து வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. எப்போதுமே வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா பேசிக்கில் இருந்தே நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதுதான் வந்து மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம போயிட்டு PGTRB தான் அப்படின்னு யூஜி பிஜி படிச்சுட்டு 11th 12th 6th படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு பேசிக் தெரியணும். பேசிக் தெரியல அப்படின்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 வினாக்களில் இருந்து நிறையா கொஸ்டின் வந்து பேசிக் தான். ஒரு 6th standard மாணவங்கிட்ட போயிட்டு இதுக்கு யார் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. சரியா? இதே கொஸ்டின் தான் உங்களுக்கு PGTRB வந்து 2004ஆம் வருடம் நடைபெற்ற வினாத்தாளையும் வந்து கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ எப்போதுமே வந்து பேசிக்கில் இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வந்து மிக மிக முக்கியமானது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியாது. எல்லாம் தெரிஞ்சாலுமே ரிப்பீட்டடாக படிக்கிறதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஸோ நல்லா படித்தா நல்லா ஸ்ட்ராங்காக தான் செய்யும். சரிங்களா? ஸோ படித்தது திரும்ப திரும்ப படிங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய மார்க்கை வந்து நம்ம தக்க வைக்க முடியும். ஸோ அங்கே போயிட்டு பதட்டத்தில் அப்படி இப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் அங்கே எக்ஸாமில் போயிட்டு பயப்படாமல் அக்யூரேட்டான ஆன்சரை வந்து நம்மளால் சூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு 50 வினா பார்த்துருக்கோம். இந்த 50 வினாக்களில் வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து என்ன கொஸ்டின் என்ன சந்தேகம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான விளக்கம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நம்முடைய எஜுகேஷன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து டெய்லி டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number plus Telegram link நான் ரெண்டுமே கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் மிக முக்கியமான முதல் 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் PGTRB Tamil exam preparation பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.